வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்குங்க. மே மாதம் அடிப்படை தையல் பயிற்சி வகுப்பு போயிட்டுருக்கு. இந்த பயிற்சி வகுப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே டாப் வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். இன்றைக்கி எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரிஜினல் பீஸு கீழே வச்சுட்டு மேலே லைனிங் கிளாத் தூக்கி அப்படியே மேலே வைக்கிறோம். இப்போ மேலே வச்சுட்டு என்ன பண்ணுறோம்னா கால் இன்ச்சுக்கு வந்து நெட்டு வந்து தையல் வந்து நம்ம போடுறோம். இந்த தையல் போடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்த்து கவனமாக வந்து போட்டுக்கணும். ஏன்னா பீஸ் பார்த்திங்கன்னா எம்ப்ராய்டிங் பீஸ் அப்படிங்காட்டிக்கு கொஞ்சம் மெதுவாக தைக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா லைனிங் மேலே, அதாவது லைனிங் மேலே, பீஸில் கிடையாது, லைனிங் மேலே வந்து ஒரு ஊசியோட வந்து போடுறோம். இந்த ஊசியோட வந்து எப்படி போடுறோம் அப்படிங்கிறத நல்லா கவனமாக பாருங்கள். புதுசாக பழகக்கூடிய நண்பர்கள், உங்கள் உற்றார் உறவினர் நண்பர் யாராவது டெய்லரிங் பழகிறேன் அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் நம்ம வீடியோஸ் எல்லாமே ஷேர் பண்ணி விடுங்க. யாரோ ஒரு நபராவது பயன்பட்டா அப்படின்னா ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலுடைய நோக்கமே பார்த்திங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிறத நம்ம சேனலுடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்டு உங்களுக்கு கற்றுறேன், சிறப்பாக கற்றுக்குங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா பீஸில் வந்து ஒரு தையல் போட்டாச்சு, ஊசியோட போட்டாச்சு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சென்டரில் வந்து ஊசி வச்சு ஒரு ஓட்டை போட்டிருந்தோம் இல்லைங்களா, டாட் பிடிக்கிறக்காக. அந்த டாட்டுக்கு நேராக பார்த்திங்கன்னா ஒரு டம்மி தையல் ஒன்று போட்டு விட்டுக்கலாம். இப்போ அந்த டம்மி தையலை போட்டு இப்போ அவுட்லைன் வந்து நம்ம சுற்றி வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த அவுட்லைன் தைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த வளைவுகள் எல்லாமே பார்த்து பொறுமையாக நிதானமாக வந்து தைக்கணும், இழுத்துறக்கூடாது. பீஸும் பார்த்திங்க அப்படின்னா எம்ப்ராய்டிங் பீஸ் இருக்கிறங்காட்டிக்கு நூல் அங்கங்கே வந்துடும். இந்த நூல் ப்ராப்ளம் பார்த்திங்க அப்படின்னா என்ன ஆகுனா நம்ம தைக்கும்போது சிக்கிற மாதிரி பிரச்சனைகள் வரும். இதை எல்லாமே நம்ம கடந்து தான் தைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பொறுமையாக தைக்கும்போது மட்டும்தான் இதை எல்லாமே நீங்கள் சரி பண்ணி தைக்க முடியும். நான் வேகமாக தைக்கணும், உடனே 10 நிமிஷத்தில் தைக்கணும், 1 மணி நேரத்தில் தைக்கணும், அரை மணி அப்படிலாம் கணக்கு பண்ணியெல்லாம் தைக்காதீங்க. நம்ம தைக்கிறது சிறப்பாக தைக்கணும் அப்படிங்கிறத மட்டுமே மனசில் வச்சுட்டு தைங்க. நான் வேகமாக தைச்சா இன்னும் 4 பீஸ் சேர்த்து தைப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் தைக்கக்கூடாது. ஏன்னா கஸ்டமர் வந்து நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்க. அல்லது உங்களுக்கே நீங்கள் ஒரு ஆடை தைக்கிறதா இருந்தாலும் அந்த ஆடை வந்து சிறப்பாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தான் நீங்கள் அடுத்த முறை மறுபடியும் தைப்பீங்க. இல்லை கோணல் மாணலாக இருக்குன்னா நமக்கு தைக்கவே வரல, இது எதுக்கு தைக்கணும் அப்படின்னு சொல்லி தூக்கி ஓரமாக போட்டுருவீங்க. அதனால் அந்த மாதிரி தைக்காமல் பொறுமையாக நிதானமாக தைங்க, சிறப்பாக வந்து தைச்சிக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பீஸ் எல்லாமே நம்ம வெட்டும்போது ரொம்ப ஒட்டி வெட்ட வேண்டியதில்லை. லைனிங் ஒரு பாயிண்ட் விட்டும் கூடி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப நுணுக்கமாக வந்து கரெக்டாக லைனிங்லேயே புள்ளியாக வெட்டணும் அப்படின்லாம் வெட்ட வேண்டாம். ஒரு பாயிண்ட் விட்டும் கூடி வெட்டிங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இந்த சென்டரில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து டாட் பிடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த டாட் பிடிக்கிற இடத்துக்கு வந்து நான் கிராஸாக வந்து பிடிச்சிருக்கிறேன் பாருங்கள். ப்ளீட், இந்த ப்ளீட் பிடிக்கும்போது எப்படி பிடிக்கிறேன்னு பாருங்கள். வைக்கிற இடத்துலையும் முடிக்கிற இடத்துலையும் கட்டாயமாக லாக் தையல் வந்து போடணும். இந்த லாக் தையல் போடாமல் நீங்கள் தைக்கும்போது என்ன ஆகுனா சீக்கிரம் பிரிஞ்சிடும். தெரியுங்களா? ஃப்ரண்ட்டில் அந்த டாட் வந்து சூப்பராக பிடிச்சாச்சு. Okay, super. இந்த கழுத்தில் ஜம்முன்னு இருக்குது. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா பேக் தட்டு வந்து எடுத்துக்கணும். பேக் வந்து ஓப்பன்னு. நான் வந்து ஃபுல்லாக வந்து அந்தல்ல தைக்கிறது ஃபுல்லாக வச்சு வீடியோவில் கவர் பண்ணாமல் தைக்கிறத மெயினாக காட்டணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோ எடுத்திருக்கேன்.
இந்த கிளாத் வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு சென்டர் வந்து பொளந்து விட்டுக்கலாம். பேக் தட்டு ஓப்பன் அப்படின்னுங்காட்டிக்கு நமக்கு ரெண்டு பீஸாக தேவைப்படும். இப்போ பேக் பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறோம்னா ஃப்ரண்ட்டு தைச்ச மாதிரியே சேம் வந்து பேக்லேயும் வந்து நம்ம இப்போ தைக்க போகிறோம். இப்போ ஒரிஜினல் பீஸ் கீழே வச்சுக்கலாம். மேலே வந்து இந்த லைனிங் கிளாத் வந்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா காலிஞ்சு தையல் வந்து நம்ம போட்டுக்கலாம். இந்த காலிஞ்சு தையல் போட்டுட்டு அடுத்து வந்து மேலாப்பில் ஊசி எடை வந்து போடுறோம். இப்போ ஊசி எடை, அடுத்து பார்த்திங்கன்னா பீஸில் ஊசி எடை பாருங்கள். பீஸில் வந்து எப்படி ஊசி எடை வந்து ஓரமாக போடுறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ பீஸில் ஊசி எடை போட்டாச்சு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சென்டர் டாட் வந்து பிடிக்கிறக்காக சென்டரில் வந்து ஒரு டம்மி தையல் ஒன்று போட்டுட்ருக்குறோம். இது வந்து பிரிக்கவெல்லாம் வேண்டாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா அவுட்லைன் வந்து நம்ம தைச்சிக்கலாம். இந்த அவுட்லைன் தைக்கும் போதும் பார்த்து கவனமாக தைச்சிக்கங்க. சுருக்கெல்லாம் இல்லாமல் சுருக்கை வந்து அந்த கையிலேயே வந்து தள்ளி விட்டு கொடுத்து சுருக்கை நகர்த்தி விட்டு அதுக்கப்புறம் தான் தைக்கணும். தெரியுதுங்களா? முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக தைங்க. வேக வேகமாக தைக்கொண்டு எல்லாம் வேகமாக தைக்க வேண்டாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பிசுறு எல்லாமே வந்து நீட்டாக வந்து கட் பண்ணிடலாம். இந்த பிசுறுகள் வெட்டும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து வெட்டிக்கங்க. ரொம்ப ஒட்டி வந்து வெட்ட வேண்டாம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு சில நண்பர்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இந்த லைனிங்கோடு சேர்த்து வந்து வெட்டிடுறீங்க. லைனிங்கில் போட்டிருக்கக்கூடிய தையலும் பார்த்தீங்கன்னா பிடிக்கிட்டு போயிடுது. அந்த மாதிரி ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஒட்டி வந்து வெட்டாமல் இருந்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதுமானது தான். சரிங்களா? நம்ம திருப்பூர் ஜியா டெய்லர் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பான முறையில் வந்து அது இந்த மே மாதம் டெய்லரிங் கிளாஸ் வந்து அழகாக வந்து போயிட்டே இருக்குது. நிறைய நண்பர்கள் டவுட்ஸ் எல்லாமே கேட்டே இருக்கீங்க. ப்ளவுஸ் டவுட்னு நிறையா கேட்குறீங்க. ப்ளவுஸ் நான் சொல்லித் தரும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களோட டவுட் எல்லாமே வந்து கிளியர் ஆயிரும். ஆனால் 36 சைஸ் ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஆம்கோல் ப்ராப்ளம் வருது, ஷோல்டர் ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லி நிறையா ப்ராப்ளம்ஸ் கேட்டு இருக்கீங்க. இது எல்லாமே நான் இடையில இடையில சொல்லித் தரும்போது பார்த்தீங்கன்னா இந்த அடிப்படை பயிற்சியில் வந்து இடையில டிஸ்டர்ப் ஆயிரும் அப்படிங்கிறக்காக நான் அதை சொல்லாமல் இருக்கேன். ப்ளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பான முறையில் வந்து என்னென்ன தவறுகள் நடக்குதோ அந்த தவறுகளை எவ்வாறு சரி பண்ணலாம் அப்படிங்கிற பற்றின வீடியோஸும் உங்களுக்காகவே பதிவு பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பேக் தட்டில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோன்னு பாருங்கள். பீஸை மேலே வச்சு அடித்து காலஞ்சி தையல் போடுறோம். அடுத்தது காலஞ்சி தையலை போட்டதுக்கப்புறம் லைனிங்கில் ஒரு ஊசி எடை போடுறோம். லைனிங்கில் ஊசி எடை போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீஸில் ஒரு ஊசி எடை வந்து போடுறோம். நல்லா கவனமாக பார்த்துங்க. பேசுகிறத மட்டும் கவனிச்சுட்டு தைக்கிறத மறந்துடாதீங்க, பார்க்காம விட்றாதீங்க. செவி கேட்கட்டும் விழி பார்க்கட்டும். ஓகேங்களா? இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஊசி வச்சு ஒரு ஓட்டை ஒன்று போட்டிருந்தோம் இல்லையா சென்டரில், அந்த ஓட்டைக்கு நேராக வந்து ஒரு தையல் ஒன்று போட்டுவிட்டு இப்போ அவுட்லைன் வந்து தைக்கிறோம். அந்த அவுட்லைன் தைக்கும் போதும் இந்த மாதிரி நூல் நூலாக இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து தைச்சிக்கங்க. நூல் இல்லை அப்படின்னா பிரச்சனை இல்லை. இது எம்ப்ராய்டிங் பீஸ் அப்படின்னங்காட்டிக்கு நூல் நூலாக இருக்குது.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா தைக்கும்போது அந்த சுருக்கு வராமல் இருக்கிறதுக்காக கையில் வந்து நான் எப்படி நெகட்டிவ் கொடுக்குறேன் அப்படிங்கிறதெல்லாமே கவனமாக பாருங்கள். சேம் அதே போல் வந்து நெகட்டிவ் கொடுங்க. ஓகேங்களா? இப்போ எக்ஸ்ட்ரா கூடிய பீஸை வந்து இந்த இருக்கிறதையும் கட் பண்ணி தூக்கி போட்டுடலாம். நம்ம திருப்பூர் ஜிஆர் டைலர் சேனலோடைய நோக்கமே பார்த்திங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிறத நம்ம சேனலோடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்டு உங்களுக்கு கற்றுறேன், சிறப்பாக கற்றுங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சென்டர் டாட் வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். இந்த டாட் பார்த்திங்கன்னா வைக்கும்போது லைட்டாக கொஞ்சமாகவும் நடுவில் வர வர பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1/4 இன்ச்சுக்கு தையல் போட்டுங்க. ஓகேங்களா? 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு அவ்வளோதான். இப்போ அடுத்தது முக்கியமான வேலை வந்து செய்ய போகிறோம். நல்லா கவனமாக பாருங்கள். இப்போ என்ன பண்ணுறோம்னா ஊக்குப்பட்டி ஐப்பட்டிக்காக கிளாத் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ரெண்டாக மடிச்சுக்கிறோம். ரெண்டாக மடிச்சுட்டு நடுவில் வந்து ஒரு தையல் ஒன்று போட்டுக்கணும். இந்த கிளாத்தோட அகலம் பார்த்திங்கன்னா ஒரு 5 இன்ச்சு நான் எடுத்திருக்கேன். 5 ரெண்டாக மடித்து நடுவில் ஒரு தையல். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஊசி எடை. ஏன்னா இந்த ப்ராப்ளம் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இருக்குது. இந்த துணியோட அளவு எவ்வளோ எடுக்கணுன்னே தெரியாமல் குத்து மதிப்பாக எடுக்கிறதா எப்படி எடுக்கிறது என்ன பண்ணுறாங்கன்னே தெரியலையேங்கிற டவுட் இருக்கும். இந்த டவுட் இன்றைக்கி உங்களுக்கு கிளியர் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு துணியோட அகலம் பார்த்திங்கன்னா 5 இன்ச்சு. 5 ரெண்டாக மடித்து ஒரு 1/4 இன்ச்சு தையல், 1/4 இன்ச்சு தையல் போட்டதுக்கப்புறம் ஒரு ஊசி எடை, ஊசி எடை போட்டதுக்கப்புறம் மடித்து மறுபடியும் ஒரு 1/4 இன்ச்சு தையல். ஓகேங்களா? இவ்வளோ தான். தைக்கும்போது இழுத்துறக்கூடாது, சுருக்கு வந்துடக்கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமாக தைச்சுங்க. ஏன்னா லென்த்து பார்த்திங்கன்னா ரொம்ப கூடுதல். இப்போ அப்படியே பக்கத்தில் வேணுன்னா ஒரு தையல் போட்டோம்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா அப்படியே மடிச்சும் கூடி தைச்சிக்கலாம். கிராஸுக்கு இது இருந்துச்சுன்னா அந்த கிராஸ் பீஸை மட்டும் லைட்டாக கட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகேங்களா? நான் பாருங்கள், மேலே கீழே சைடு எல்லாமே எக்ஸ்ட்ரா கூடிய பீஸ் எல்லாமே கட் பண்ணிவிட்டு ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு ரைட்டு உங்கள் ஊர் சைடில் வந்து கொக்கி எப்படி போடுவாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த லெஃப்ட் ரைட் வந்து செட் பண்ணிக்கணும். இது பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் வரக்கூடிய ஐப்பட்டி. உங்கள் ஊரில் இந்த பட்டி வந்து எப்படி வைப்பாங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் நான் எப்படி மடிக்கிறேன் அப்படின்னு. மடிக்கிறத நல்லா கவனமாக பாருங்கள். இந்த மாதிரி தைக்கும்போது பிசுறு வந்து உங்களுக்கு வராது. இது அப்படியே வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். தெரியுதுங்களா? இந்த மாதிரி திருப்பி விடும்போது பார்த்திங்கன்னா பிசுறு வந்து உங்களுக்கு வெளியே வராது. கத்திரி வச்சு லைட்டாக உள்ளே தள்ளி விட்டிங்க அப்படின்னாவே நீட்டாக உள்ள பிசுறு எல்லாமே போயிடும், கவர் ஆயிரும். வைக்கிற இடம் முடிக்கிற இடம் கட்டாயமாக லாக் தையல் வந்து போடணும். அதை எப்பவுமே கவனமாக இருங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஊசி இடம் வந்து போட்டிருக்கோம். இது வந்து நீங்கள் லைனிங் கிளாத்தில் வைக்கலாமான்னு கேட்டால் வைக்கக்கூடாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா பேக் சைடில் வந்து கீழே ஓப்பன் பகுதி இருக்கும் அப்படின்னு காட்டிக்கு உங்களுக்கு லைனிங் வந்து அப்படியே அசிங்கமாக வெளியே தெரியும். அந்த மாதிரி தெரியக்கூடாதுன்னா நீங்கள் சேம் கிளாத்லேயே வந்து வச்சுக்கிறது பெட்ரு. இருங்க காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா கொக்கி பட்டிக்காக இந்த கிளாத்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 இன்ச்சுக்கு வந்து எடுத்துக்கலாம் அகலம். 1 2 3 அவ்வளோதான். மடித்தா 3 பீஸ் வர மாதிரி நான் மடிச்சிருக்கிறேன். இப்போ மடிச்சுட்டு என்ன பண்ணுறேன்னா கரெக்டாக அந்த 1 இன்ச்சுக்கு நேராக வந்து ஒரு தையல் ஒன்று ஊசி எடை போட்டு விட்டுக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா கூடிய பீஸரை வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணிவிட்டு 1/4 இன்ச்சு வச்சு அப்படியே வச்சு அமுத்தி தைக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா லைனிங்கை இழுத்துறக்கூடாது, அதே மாதிரி துணியை பீஸையும் வந்து இழுத்துறக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா மேலே வந்து அமுத்து தையல், இப்போ அமுத்து தையல் போட்டிருக்கோம். இப்போ அமுத்து தையல் போட்டாச்சுங்களா. கீழே இருக்கிற பீஸை வந்து லைட்டாக கொஞ்சம் கட் பண்ணி விட்டுலாம். மேலேயும் கொஞ்சம் கட் பண்ணி விட்டு பீஸை அப்படியே மடிச்சுக்கிறோம். மடிச்சுட்டு இப்போ ஊசி இடம் வந்து போட்டுட்டுக்கலாம். கையில் வந்து அப்படியே நெகட்டிவ் கொடுக்கணும், சுருக்கு வந்து ஏறக்கூடாது. இப்போ லாஸ்ட்டாக வரும்போது பார்த்திங்கன்னா அப்படியே அந்த திருப்பி விட்டு லாக் தையல் வந்து போட்டுவிட்டுக்குங்க. அவ்வளோதான், சூப்பர். இப்போ எக்ஸ்ட்ரா கூடிய பீஸரை கட் பண்ணி தூக்கி போட்டுடலாம். ரெண்டு வச்சு பார்க்குறோம், லென்த்து கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறோம். ஓகே, பர்ஃபெக்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வச்சு செக் பண்ணி பார்த்துக்கணும். ஓகேங்களா? லைட்டாக எச்சு கம்மியாக இருந்துச்சுன்னா துணுண்டு வெட்டி விட்டிங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு தட்டை தூக்கி மேலே வச்சு ஷோல்ட்ரு வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணும்போது தையலுக்கு அரை இன்ச்சு விட்டிங்கன்னா அரை இன்ச்சு, கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு, முக்கால் இன்ச்சுனா முக்கால் இன்ச்சு. அதாவது ஷோல்ட்ரு தையலுக்காக நீங்கள் எவ்வளோ விட்டீங்களோ அந்த அளவுக்கு மட்டும்தான் நீங்கள் கவர் பண்ணி தையல் போடணும். அதை விட்டுட்டு நீங்கள் அது கூடுதலாகவோ குறைவாகவோ போட்டிங்கன்னா உயரத்தில் ப்ராப்ளம் வந்துடும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா லைனிங் கிளாத் எடுத்துக்கலாம். லைனிங் கிளாத் எடுத்துகிட்டு இதில் கிராஸாக வந்து கட் பண்ணிக்க. நான் எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். முக்கால் இன்ச்சு கட் பண்ணிங்க அப்படின்னாவே போதுமானது. 1 இன்ச்சு 1.25 வெட்ட வேண்டாம், முக்கால் இன்ச்சு வெட்டிக்குங்க. கழுத்தோடைய நீளத்துக்கு ஏற்ப பார்த்திங்கன்னா துணி வந்து நீங்கள் வெட்டிக்கலாம். ஓகேங்களா? ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா 1 1.25 வரைக்கும் வெட்டணும். இது வந்து நான் ஒரு 3/4 மீட்ரு வர மாதிரி வெட்டிட்டேன். ஒரு 3 பீஸ். உங்கள் கழுத்து நீளம் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் லென்த்து மட்டும் வெட்டிக்கங்க. அதே மாதிரி நான் எப்படி கிராஸ் வந்து எப்படி கட் பண்ணுறாங்கிறத நல்லா உத்து பாருங்கள், கவனிங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு எனக்கு இதெல்லாம் ஜாயின் போட தெரியுமா அப்படின்ட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க, பொறுமையாக பாருங்கள். நான் புதுசாக பழகக்கூடிய நண்பர்கள் பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னா, கிராஸ் துணி வெட்ட வரல அப்படின்னா உடனே நேராக வெட்டி அப்படியே தையலை போட்டுறது. ஒரு அக்கா எனக்கு அப்படி தான் Facebookல் அனுப்பியிருந்தாங்க. ஃபோட்டோ பார்த்து என்னடா கழுத்து வித்தியாசமாக இருக்குது அப்படின்ட்டு எப்படி கழுத்து தைச்சிங்க சொல்லுங்கள் அப்படின்னதுக்கப்புறம் அந்த அக்கா சொல்கிறாங்க, துணி எனக்கு நிறைய இருந்துச்சுப்பா, கிராஸாக வெட்டுறதுக்கு வாட்டம் வரல, அதனால் நேராக வெட்டி தைச்சிட்டேன் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அந்த அக்கா கழுத்தெல்லாம் பிரிக்க சொல்லி கிராஸாக வெட்ட சொல்லி தைச்சி சொன்னதுக்கப்புறம் கழுத்து ஃபினிஷிங் வந்து அழகாக இருந்துச்சு.
ஏன்னா இந்த மாதிரி ஆரம்பத்தில் குட்டி குட்டி தவறுகள் வரும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதெல்லாமே சரி பண்ணிக்கணும். இப்போ தையல் எப்படி போட்டேன்னு பார்த்தீங்களா? இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து பகுதியில் ஜக்கா வந்து போட்டு விட்டலாம். கத்திரி வெட்டு இருக்கு இல்லைங்களா, கத்திரி வெட்டை வந்து நம்ம போட்டு விட்டலாம். இப்போ கத்திரி வெட்டு வந்து அழகாக போட்டாச்சு. இப்போ அப்படியே வந்து திருப்புறோம். திருப்பி விட்டு பிசுறு வந்து உள்ளே போகிற மாதிரி மடிச்சு விட்டு இப்போ ஒரு தையல் வந்து போடுறோம். இந்த மடித்து தைக்கும்போது மட்டும் எப்பவுமே கொஞ்சம் கவனமாக தைக்கணும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆரம்பத்தில் என்ன அளவுக்கு மடிச்சிங்களோ அதே மாதிரி முடிக்கிற வரைக்கும் அதே மாதிரி தான் நீங்கள் மடித்து தைக்கணும். கூடுதல் குறைவாக வந்து நீங்கள் மடிச்சிங்க அப்படின்னா அது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, துணி வந்து அதிகமாக இருக்கும், பிதுங்கிட்டு துணி வந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வரக்கூடாது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரே மாதிரி மடித்து தைச்சுங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பிசுரை வந்து கட் பண்ணி விட்டுடலாம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பிசுரை கட் பண்ணும்போதும் கவனம் தேவை. எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, பீஸை வெட்டிடக்கூடாது. நான் எக்ஸ்ட்ரா இருக்க துணியை தான் நான் வெட்டுறேன், பீஸை வெட்டலையே அப்படின்ட்டு பார்த்து வெட்டிடாதீங்க. ஓகே, இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா அப்படியே மடிச்சுட்டு பீஸில் நம்ம இப்போ மடிச்சு இல்லைங்களா, அந்த பீஸை வந்து அப்படியே பீஸில் துணியை மடிச்சு விட்டு குதிராடை வந்து போட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு குதிராடை போட்டு அடுத்து ஊசியடை போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எனக்கு அப்படி ஈஸியாக இருக்குது. நான் தைக்கிற மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா தைங்க, அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு ஊசி எடை போட்டு அடுத்து குதிரை எடை தைக்கிறதா இருந்தாலும் தைச்சிக்கலாம். உங்கள் கைவாட்டம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தைச்சிக்கலாம். நம்மக்கிட்ட வேறு இந்த மொபைல் ஸ்டாண்டு வேறு உடஞ்சி வச்சு அதனால் சைடில் மொபைல் வச்சு எடுத்துகிட்டு இருக்கோம். தெரியுங்களா? கழுத்து சூப்பராக வந்து இப்போ இருக்குது, பார்த்தாவே அழகாக இருக்குது, தெரியுதுங்களா? இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா கை வந்து எடுத்துக்கலாம். கையில் வந்து இது பார்டர் பீஸு. நம்ம டாப் வெட்டும்போது பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது என்ன பீஸ்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். கை பார்டர் பீஸு. கட் பண்ணுற வீடியோ பார்க்கல அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், பாருங்கள்.
இப்போ காலஞ்சி வச்சு தைச்சாச்சு. அடுத்தது லைனிங்கில் ஒரு ஊசி எடை, அப்படியே திருப்பி விட்டு பீஸில் ஒரு ஊசி எடை. இந்த பார்டருக்கு நம்ம மொத்தம் எத்தனை தையல் போடுறோம் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பீஸில் வந்து என்னடா அவுட்லைன் வந்து தைக்காமல் அப்படியே கட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாம், அவுட்லைன் வந்து இது தைக்க வேண்டியதில்லை. எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பீஸில் எல்லாமே நீட்டாக வந்து கட் பண்ணிடுங்க. சென்டரில் வந்து ஒரு ஜக்கா ஒன்று போட்டு விட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது. இப்போ அடுத்தது இன்னொரு சைடு கைக்கும் எடுத்துக்கலாம். நூல் வேறு அதுக்குள்ளே கட் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா அதே போல் தான் காலஞ்சி தையல், அடுத்து ஒரு ஊசி எடை. இந்த ஊசி எடை வந்து லைனிங்கில் போடணும். அடுத்த ஊசி எடை தான் வெளியில் போடணும் பீஸில். ஓகேங்களா? இதை வந்து குழப்பிக்கக்கூடாது. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பீஸை வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். சென்டரில் ஜக்கா ஒன்று போட்டு விட்டுக்குங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ். ஸ்லீவ் பார்த்திங்கன்னா ரொம்ப லென்த்தாக இருக்கும். கட் பண்ணும்போது பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக எதற்காக இவ்வளோ தூரம் லென்த்தாக இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் கை மட்டும் அவுட்லைன் தைக்கும்போது கவனமாக தைச்சிக்குங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பீஸரை வந்து அழகாக வந்து கட் பண்ணி தூக்கி போட்டுடலாம். நான் வந்து வீடியோவில் கவர் பண்ணி தைக்கிறக்காக தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம எனக்கு தகுந்த மாதிரி இல்லாமல் வீடியோவில் கவர் ஆகிற மாதிரி நான் வச்சு வெட்டிகிட்டு இருக்கேன். பேபி டாப்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பேபி டாப் எல்லாமே பதிவு பண்ணிடலாம். இப்போ அடுத்தது பாருங்கள் என்ன பண்ணுறேன்னு நல்லா கவனமாக பாருங்கள். இன்னொரு ஸ்லீவும் எடுத்துக்கிறோம்.
அவுட்லைன் தைக்கும்போது என் கை வந்து எப்படி வச்சுருக்குங்கிறத பாருங்கள். இந்த சுருக்கெல்லாம் வராமல் எப்படி தைக்கணுங்கிறதுக்காக நான் எப்படி வச்சு தைக்கிறேங்கிறத பாருங்கள். இந்த கையில் வந்து அழகாக வந்து நெகட்டிவ் கொடுக்கறது, சுருக்கு ஏறாமல் இருக்கிறதுக்காக அப்படியே கையில் தள்ளி தள்ளி கொடுத்து தைக்கிறது. இது வந்து எல்லா கிளாத்துக்கும் இந்த மாதிரி வரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒவ்வொரு துணிகளுக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். சேலையில் வந்து வளவளன்னு இருக்கிற துணியில் தைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு இன்னும் இதோட லூஸ் வந்து பயங்கரமாக வரும். அப்போ அதுக்கெல்லாம் பின் பண்ணி தான் நீங்கள் அடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பிசுறு வந்து கட் பண்ணி விட்டலாம். இப்போ பிசுறுலாம் வெட்டி தூக்கி போட்டாச்சு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா கை வந்து எடுத்து வச்சுனோம்னா கையில் வந்து சுருக்கு பிடிச்சிக்கலாம். ஒரு 5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு கை வந்து அப்படியே ப்ளீட் பிடிச்சிடலாம். ஊசி இருந்துச்சுன்னா ஊசி வச்சு இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து நீங்கள் மடிச்சு விட்டு ப்ளீட் வந்து பிடிச்சிக்குங்க. தெரியுதுங்களா? ஊசி வச்சு எப்படி பிடிக்கிறேன்னு பாருங்கள். இந்த கேப் பார்த்திங்கன்னா ஒரு 5 இன்ச்சுக்கு வந்து விட்ருங்க ரெண்டு பக்கமும். இப்போ வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் வந்து கரெக்டாக மடிச்சுக்குங்க. குத்து மதிப்பாக மடிக்காமல் கீழே வந்து நம்ம எப்படி மடிச்சிருக்கோமோ அதற்கு நேராக அதே மாதிரியே நீங்கள் மடிச்சுக்குங்க. இப்படி தைக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த வளைவு எல்லாமே கரெக்டாக இருக்கும். நீங்கள் தைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். தெரியுங்களா? அந்த வளைவு எல்லாமே லைட்டாக தான் பிசுறு வரும். மற்றபடி பார்த்திங்கன்னா கை வளைவு சூப்பராக வந்துருக்கும். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா ப்ளீட் பிடிச்ச அந்த கை வந்து சுருக்கு பிடிச்ச இல்லைங்களா, அதை வந்து சென்டர் மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த கையோட பார்டர் வந்து மேலே வச்சுக்கலாம். மேலே வச்சுட்டு கரெக்டாக அந்த காலஞ்சு தையல் வந்து ஒரே மாதிரி போட்டுக்குங்க. எச்சு கம்மி ரெண்டு பக்கம் வராமல் பார்த்து கவனமாக தைச்சிக்கங்க. குத்து எல்லாமே கரெக்டாக வச்சுங்க. ரொம்ப லாங்கு ரொம்ப பக்கம் இல்லாமல் தையலை வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து பாருங்கள் எப்படி திருப்புறேன் அப்படிங்கிறத நல்லா பாருங்களேன். இப்போ திருப்பி விட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா மறுபடியும் இன்னொரு தையல் போடுறோம். இந்த பார்ட்ரு, இது வந்து பார்ட்ரு ரெண்டும் ஒரே கலரில் இருக்கிறங்காட்டி குழப்பிக்க வேணாம். பார்ட்ரு இது ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் தெரியும். டவுட்டாக இருந்துச்சுன்னா இப்போ ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் பாருங்கள். அடுத்த கை வந்து இன்னும் கொஞ்சம் கவனமாக பார்த்து நீங்கள் தைச்சிக்கலாம். இப்போ எப்படி திருப்புறங்கிறதையும் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்துட்டு தான் திருப்பிக்கணும். ஏன்னா நம்ம சுருக்கு வச்சுருக்கோம் கையில், தையல் வந்து உடையாமல் இருக்கணும் இல்லையா, அதனால். இப்போ தெரியுதுங்களா எப்படின்னு?
கையோட லென்த் வந்து கரெக்டாக இருக்காங்கிறதையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ ஊசியோட போட்டு விட்டுடலாம். ஊசியோட போட்டு இப்போ அவுட்லைன் தையலும் வந்து போட்டு விட்டாச்சு. இப்போ சைடில் வந்து இருக்கக்கூடிய பிசரை மட்டும் லைட்டாக வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதே மாதிரி ரெண்டாவது கை எடுத்துக்கலாம். ரெண்டாவது கை அதே மாதிரி சேம் வந்து சுருக்கு பிடிச்சிக்கங்க. இப்போ பிடிச்சிட்டு எப்படி தைக்கிறேங்கிறத நல்லா பாருங்கள். ரொம்ப அவசரம் வேண்டாம், பொறுமையாக ஸ்டிச் பண்ணி பழகுங்க. வேக வேகமாக தைக்கணும்னு சொன்னால் பழக்கமாகிடுச்சு அப்படின்னா தெரிஞ்சிக்காது. பழக்கம் ஆகாததுக்கு முன்னாடி மெதுவாக தைக்கிறதா பெட்ரு. இன்னும் குழந்தைகளுக்கான டாப் வந்து நம்ம ஒன்று தைக்க போகிறோம். நான் அதில் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது இன்னும் க்ளியராக வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சம்மர் டாப்புன்னு சொல்லுவாங்க, அந்த டாப் வந்து நம்ம தைக்க போகிறோம் குழந்தைகளுக்கு. குழந்தைங்கன்னா ஒரு 8 வயசு பாப்பாக்களுக்கு தைக்க போகிறோம். ஒரு 3 வயசு பாப்பா 8 வயசு பாப்பாவுக்கு தைக்கிறோம். முடிஞ்சால் அந்த வீடியோவும் நான் உங்களுக்காக எடுத்து பதிவு பண்ணுறேன். அது வந்து நான் திங்கக்கிழமை தைப்பேன்னு நினைக்கிறேன். திங்கள் செவ்வாயில் வந்து எடுப்போம் அடுத்த வாரம். அப்போ நான் பதிவு பண்ணுறேன், அதையும் பார்த்து அழகாக வந்து தைச்சி பழகிக்குங்க. ஓகேங்களா? இப்போ ரெண்டு கையுமே வந்து சூப்பராக தயாராகிவிட்டது. இப்போ அடுத்தது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த ஆம்கோல் பக்கம் கரெக்டாக சென்டர் வச்சு கை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கை வந்து நீங்கள் எப்போ போல் ஆரம்பத்துலேருந்து தைக்காமல் எப்போவுமே வந்து சுருக்கு பிடிச்சி தைக்கிற கை, ப்ளீட்டு கை, பஃப் கை, இந்த கைக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்டர்லேருந்து தான் தைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த சென்டர் வந்து கரெக்டாக இருக்கும். எச்சு கம்மி இருந்தாலும் கை சைடில் வந்து அழகாக வெளியே போய்க்கும். ரெண்டு கைக்கும் ஒரே மாதிரி இருக்கும். அதனால் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா சென்டர்லேருந்து தைங்க. அப்புறம் இதில் இன்னொரு டவுட் வந்து ஒரு அக்கா கேட்டிருந்தாங்க. என்னென்னா, இந்த மாதிரி பஃப் கை, ப்ளீட்டட் கை, சுருக்கு வைக்கிற கைக்கு வந்து ஆம்கோல் வளைவு வந்து நம்ம கட் பண்ணணுமா கையில் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை, வேண்டியதில்லை. தேவைப்பட்டால் நீங்கள் வெட்டிக்கலாம். பெரியவங்களுக்காக இருந்தால் வெட்டிக்கலாம், சின்னவங்களுக்கு தேவைப்படாது. கை பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. லென்த்து வந்து நம்ம செக் பண்ணிக்கிட்டோம். லென்த்தும் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் கை வந்து நம்ம வைக்கிறோம். இந்த ஷோல்டர் வந்து கரெக்டாக எடுத்து வச்சுங்க. கரெக்டாக ஷோல்டரு கிட்ட சென்ட்ரு வந்து ரெண்டாக இப்படி கையை வந்து மடிச்சிட்டிங்க அப்படின்னா சென்ட்ரு கிடைக்கும். கரெக்டாக சென்டர்லேருந்து நீங்கள் தைச்சிக்கலாம். இல்லைங்க எனக்கு ஆரம்பத்துலேருந்து கை தைக்க வர மாட்டேது அப்படிங்கிற நண்பர்கள் நீங்கள் சென்டர்லேருந்தே தைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா இப்படி வந்து நிறைய பேர் தைக்கிறாங்க, நானும் பார்த்துருக்கேன். என்ன தான் நம்ம சொல்லி கொடுத்தாலும் இல்லைங்க எனக்கு இப்படி தைச்சா கொஞ்சம் வாட்டமாக இருக்குது, இப்படியே தைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தைக்கிற நண்பர்களையும் நான் பார்த்துருக்கேன். நம்ம ஆன்லைன் கிளாஸ்லேயே பார்த்திங்கன்னா நிறைய நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எனக்கு சென்டர்லேருந்து தைக்கிறதா கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, நான் இப்படியே தைச்சிக்கிறேன், எனக்கு இது கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி, அந்த மாதிரி கை வந்து செட் ஆகி எனக்கு இப்படி தைச்சாவே நல்லாயிருக்கு அப்படிங்கிற ஃபீல் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நம்ம அதை அப்படியே விட்டுடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் கையெல்லாம் ஓவர்லாக்கெல்லாம் போட்டு வந்துட்டேன். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா சைடு தைக்கிறோம். இந்த சைடு தைக்கும்போது ரொம்ப கவனமாக பாருங்களேன். கை ஓப்பன் பகுதி, இந்த சைடு கை ஓப்பன் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். கை ஓப்பன் பகுதி பார்த்திங்கன்னா இப்போ 8 வருது அப்படின்னா 4, 10 வருது அப்படின்னா 5, பாதி பாதி தான். நான் அட்டை வந்து பக்கத்துலேயே வச்சுருக்கேன். சைடு தையலுக்காக நம்ம ஒரு 1.5 இன்ச்சு விட்டுருந்தோம் இல்லைங்களா, கரெக்டாக அந்த 1.5 இன்ச்சை மார்க் பண்ணிக்க. நான் ஆம்கோலும் வந்து நான் எப்பவுமே வந்து செக் பண்ணிக்குவேன். தைக்கும்போது ஆம்கோல் வந்து 16 இருக்குது அப்படின்னா 8 இருக்கான்னு பார்ப்பேன். செஸ்ட் அளவு இது எல்லாமே மெஷர் பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் தைப்பேன். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இடுப்பு பகுதியில் 28 இருக்குது அப்படின்னா அதில் பாதி 14 இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா 1.5 இன்ச்சு, அந்த 1.5 இன்ச்சை மட்டும் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி சீட்டு அளவு பார்த்திங்கன்னா 30னா 30 3 4ஆக பிரித்து அதில் மார்க் பண்ணியிருப்போம். கூட தையலுக்காக ஒரு 1.5 இன்ச்சு வச்சுருப்போம். கரெக்டாக அந்த 1.5 இன்ச்சோடு நிறுத்திக்கிறோம். Okay, super. இப்போ சைடும் பார்த்திங்கன்னா சூப்பராக தைச்சாச்சு ஒன் சைடு. இப்போ அதே மாதிரி ஆப்போசிட் பகுதியிலையும் நம்ம தைக்கிறோம். இது கேரளா மாடல் அப்படின்னுங்காட்டிக்கு கீழே வந்து ஓப்பன் கிடையாது. சரிங்களா, கீழே ஓப்பன் பகுதி கிடையாது, அப்படியே தைக்கிறோம். நம்ம இந்தியன் ஸ்டைலாக இருந்துச்சுன்னா கீழே வந்து ஓப்பன் வச்சுருப்போம். இந்த ஆம்கோல் பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கங்க. நீங்கள் தையலுக்கு வந்து எவ்வளோ விட்டீங்களோ அதை மார்க் பண்ணிக்கணும். ஓகே, நீங்கள் பாட்டுக்கு தையலுக்கு மார்க் பண்ணினதை மறந்து 1 இன்ச்சு 2 இன்ச்சுன்னு வச்சிங்கன்னா உடம்பு பிடிச்சிரும். நம்ம திருப்பூர் டெய்லர் சேனலில் பார்த்திங்கன்னா இந்த மே மாதம் அடிப்படை தையல் பயிற்சி வகுப்புகள் வந்து நம்ம ரெகுலராக பதிவு பண்ணிகிட்டே இருக்கோம். இடையில இடையில முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோஸ் வந்து அதிகமாக ரெகுலராக போடுறதுக்கு தான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். வேலைப்பளுவுக்கு நடுவுலையும் நான் வீடியோ எடுத்து உங்களுக்காகவே நான் பதிவு பண்ணிகிட்ருக்கேன். மிக விரைவில் பார்த்திங்கன்னா சுடிதாரு, ப்ளவுஸு இது எல்லாமே வரப்போகுது. இந்த மே மாதம் பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாமே தைக்க போகிறீங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா பாவாடை கட் பண்ணி தைக்கிறது எப்படின்னு சொல்லி முழு வீடியோவை நம்ம பதிவு பண்ணிடலாம். பாவாடை கட் பண்ணுறது தனியாக, தைக்கிறது தனியாக இல்லாமல் ஒட்டுக்கா ஒரே வீடியோவை நான் பதிவு பண்ண போகிறேன். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சைடு அடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த பீஸ் வந்து ஃபுல் ஃபினிஷிங் ஆயிரும். நான் சைடு அடிச்சுட்டு ஓவர்லாக் போட்டுருவேன். இதோட இந்த வீடியோ வந்து முடியுது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மே மாதம் சிறப்பான இந்த பயிற்சிகளை தொடர்ந்து பார்த்து நீங்களும் சிறப்பாக தைச்சு பழகிக்கங்க. அற்புதமான வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்தி தரோம். சிறப்பாக கற்றுங்க. Thank you வாட்சிங். நன்றி.